அனைவருக்கும் வணக்கம். விழிப்புணர்வு இல்லா சமூகம் அடிமையாக்கப்படும். மதிப்பு மிகு ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் ஊழலுக்கு எதிராக தீவிரமாகச் செயல்பட்டவர் என்பது பரவலாக அறியப்பட்ட உண்மை. அவர் தனது பணிக்காலத்தில் பல ஊழல் வழக்குகளை வெளிக்கொணர்ந்தார். குறிப்பாக மதுரை மாவட்ட ஆட்சியராக இருந்தபோது பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான கிரானைட் ஊழலை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்ததில் இவரது பங்கு மிக முக்கியமானது. இந்த நடவடிக்கையின் காரணமாகவே அவர் பலமுறை பணியிடமாற்றம் செய்யப்பட்டார் என்றும் கூறப்படுகிறது. சகாயம் ஐஏஎஸ் அரசு ஊழியர்கள் தங்கள் சொத்துக்கணக்கை வெளியிட வேண்டும் என்று வலியுறுத்தியவர். மேலும் தனது சொந்த சொத்துக்கணக்கை வெளிப்படுத்திய முதல் தமிழக ஐஏஎஸ் அதிகாரி இவரே. லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து என்பது இவரது புகழ்பெற்ற வாசகமாகும். கிரானைட் ஊழல் வழக்கு தொடர்பாக நீதிமன்றத்தில் ஆஜராக அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் தனக்கு அரசு வழங்கிய பாதுகாப்பு திரும்பப் பெறப்பட்டதால் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி அவர் ஆஜராக மறுப்பு தெரிவித்துள்ளார். இது தற்போது பரபரப்பான செய்தியாக உள்ளது. எனவே சகாயம் ஐஏஎஸ் ஊழலுக்கு எதிராக துணிச்சலாகச் செயல்பட்டவர் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவரது நேர்மையான அணுகுமுறைக்காகவும் ஊழலை எதிர்த்து நின்றதற்காகவும் அவர் மக்களிடையே பெரும் மதிப்பை பெற்றுள்ளார். ஊழலுக்கு எதிராக உண்மையும் நேர்மையும் ஆகஸ்ட் செயல்பட்ட இவருக்கு பாதுகாப்பு அளிக்காமல் பாதுகாப்பை திரும்ப பெற்றதன் நோக்கம் என்ன? மக்களே விழிப்புணர்வு கொள்ளுங்கள். இங்கு உண்மையும் நேர்மையும் ஆகஸ்ட் செயல்படும் பெரும்பாலானோர் கொல்லப்படுகிறார்கள், அச்சுறுத்தல் செய்யப்படுகிறார்கள். இவ்வாறு செய்வதற்கு காரணம் முறையற்ற ஆட்சியும் முறையற்ற காவல் பணியாளர்கள்தான். இவற்றை சரிசெய்ய முறையான ஒரு ஆட்சியை உருவாக்க மக்களே அரசியல் விழிப்புணர்வு கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.